வணக்க நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கு மிதிவடி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறேன்னு இப்போ பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்க. ரோல் மா என்று சொல்லி அதை எடுத்து வச்சுக்கிறோம். உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுக்கிறோம். இது கோழி இறைச்சி காய்ச்சி வச்சுக்கிறோம். இது இறால் பிரட்டல் வச்சுருக்கு. முட்டை எடுத்துருக்கு. இதுக்கு நீங்கள் தேவையாண்டா கனவா போடலாம், கடல் உணவு எதுவும் போடலாம். இதுதான் எங்களுடைய மிதிவடி. இப்போ வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். ரசுக்கு தூள் எடுத்து வச்சுக்கிறோம். பேருந்து பிரட்டுறதுக்கு முட்டையும் எடுத்து வச்சுக்கிறோம். உருளைக்கிழங்குக்குள்ளே கோழியை சேர்த்து மிக்ஸ் பண்ணுறோம். அப்படி போடுவோம்னு சொல்லி உரைப்பு இல்லாதது என்றால் நான் சாப்பிடலாமன்றபடியே உரைப்பு இல்லாதது மனுஷன் செய்ததாரு. வடிவாக மிக்ஸ் பண்ணி இந்த ரோலுக்கு மிக்ஸ் பண்ணுறவோலாம் இதை இப்படி ரோலாகவும் செய்யலாம். நாங்கள் இதுக்குள்ளே இது வச்சா மிதிவடிக்கு இப்படி தான் செய்கிறோம். என்னென்ன கிடக்குதுன்னு மெதுவாக கடித்து சாப்பிட சொல்லி தான் மிதிவடி குழச்சி எடுத்தாச்சு. இனி என்ன மாதிரி செய்கிறாண்டு எனக்கு தெரியாத அதை சுற்றி காட்டட்டுக்கும். அதை பிறகு செய்யும். முட்டையை அடித்து ஊற்றி இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் அந்த இதுக்கு பிரட்டுறது முட்டையை வடிவாக மிக்ஸ் பண்ணிட்டு ரசுக்கு தூள் அங்கால எடுத்து வச்சுக்க, அதையும் இதில் கொட்டுவோம். ரசுக்கு தூளும் எடுத்து வச்சுக்கிறோம். எப்படி செய்கிறேன்னு பாருங்க. இதில் ஒரு இது ரெண்டு பேப்பர் எடுக்கிறது. முட்டையை ரெண்டாக வெட்டி எடுக்கிறோம். பாதி முட்டை வச்சிருக்கு. பேந்து கோழி இறைச்சி வச்சிருக்கு. அடுத்த முட்டை வைவோட போது இறால் வச்சிருக்கு. இறால் மிக்ஸ் பண்ணி வச்சு விட்டுருக்கு. அங்காலையும் இஞ்சாலையும் நான் வித்தியாசமாக செய்கிறத பாருங்க. பேந்து இது இவர் செய்கிறது இப்படி கருணை அப்படி மிதுவடி செய்யுது. நான் வித்தியாசமாக செய்து பார்ப்போம் இருக்கு. ரெண்டு பக்கமும் அடிச்சிட்டு சுற்றி எடுபடுது. இதுதான் மிதிவடி. ஒரு மாவில் செய்து பார்ப்போம். அதாவது சின்ன தான் செய்வேன். பார்ப்போம் எப்படி வருது. ஒரு காப்பாதி முட்டை வச்சுக்கிறேன். கோழி இறைச்சி வச்சிருக்கு. பேந்தொரு முட்டை வச்சிருக்கு. இறால் வச்சிருக்கு. கணக்கை வைக்காமல் ஒரு கணக்கை வைப்போமா. இறால் வச்சிருக்கு. அது அப்புறம் ஒரு முட்டை வச்சிருக்கு. இந்த பாட்டுக்கு வச்சிருக்கேன். அப்படியே சுற்றி பார்ப்போம் வருதாண்டு. இப்படி ஒரு முட்டையை வைக்கிறேன். கொஞ்சமாக இறைச்சியை வைக்கிறேன். பாதி முட்டையை வைக்கிறேன். கொஞ்சம் இறாலை வைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு முட்டையை வைக்கிறேன். இப்படி எடுத்துட்டு இதை இப்படி வச்சுட்டு இதையும் அடுத்ததாக இப்படி வச்சுட்டு இப்படி வச்சு நான் இப்படி செய்து வச்சுக்கிறேன். இது அப்படி பெரிய இதாக செய்கிறதுக்கு என் கைக்கு அது செய்ய இயலாது. ஒரு முட்டையில் முக்கால் முட்டை வைக்கிறேன்.
நம்மளாம் ஒரு முட்டை வைக்கிறோம். இன்னொரு அதாவது இதில் நீ கனவா கறி வைச்சோம்னு சொன்னால் ஒரு முட்டை வைக்க சரியாக வரும். இப்படியே எல்லாத்தையும் நாங்கள் செய்து எடுப்போம். காவாசி முட்டையை வச்சுட்டு கறி ஒரு இறைச்சியும் உருளைக்கிழங்கும் இப்படி இதில் பாதி இறால் அதே ஒரு முட்டையும் வச்சு இப்படி வச்சிருக்கிறோம். இனி அதை இப்படி முக்கோண பாட்டுக்கு வச்சு போட்டு அது சதுரமாக வர சரி. இதையும் இதாண்டு இதையும் இதாண்டு இப்படியே சுற்றி நாங்கள் இதாண்டுவோம். ஓகே பாருங்க, நாங்கள் இப்போ மிதுவடி சுற்றி முடிஞ்சது. இனி நாங்கள் இதை தோய்ச்சி எடுத்துட்டு உங்களுக்கு அதையும் காட்டுறோம். முட்டையில் இப்படி துவைச்சிட்டு திரும்ப ரசுக்கு தூள் இப்போ நீங்கள் இதுக்கு செய்கிற போலாம் செய்யணும், அதாவது ரோலுக்கு செய்கிற போல். மிதுவடிக்கு இப்போ எல்லாம் துவைச்சி ரசுக்கு தூள் போட்டு வச்சிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். எண்ணெய் கொதிக்க வச்சிருக்கு. மிதி வடி வெடிக்கிறத பார்ப்போம். எண்ணெய் கொதிச்சுட்டு இனி நாங்கள் மிதி வெடியை வெடிக்க போட போகிறோம். வெடிக்கிறதறியா பார்ப்போமா. ரெண்டு தான் போடுவோம், ரெண்டு ரெண்டாக போட்டு எடுப்போம். நாங்கள் செய்து இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நாங்கள் இப்படியே திருப்பி விட்டுருக்குறோம். சூப்பராக இருக்குது. இப்படியே செய்து எடுப்போம். இப்போ பொரிபட்டுட்டு ஒன்று கருணா செய்தது, ஒன்று நான் செய்தது. அது அவையோட உயரத்துக்கு ஏற்ற மாதிரி செய்திருக்கிறோம். இப்படியே வெள்ளை பேப்பரில் போட்டிருக்கோம். ஏன்டா எண்ணெய் வடிகிறதுக்கு. நாங்களாவும் மாவை செய்து போடலாம். ஆனால் நாங்கள் இது ஈஸி தானே வாங்குறதுக்கண்டு அதெல்லாம் மாவை வாங்கி போட்டு செய்கிறோம். இதே போல் அடுத்ததையும் போடுவோம். இப்படியே நாங்கள் செய்து பொரிச்சு எடுக்கலாம். இதுபடி நாங்கள் செய்துட்டோம். எப்படி இருக்குன்னு சொல்லி இதில் கறி காய்ச்சின ஒன்றும் உங்களுக்கு காட்டையில் மிதுவடிக்கு காட்டையில், அதாவது இறைச்சி சமைச்சதுகளை காட்டையில் உங்களுக்கு இந்த வீடியோ சிம்பிளாக காட்டணும் மட்டும் தான் செய்யக்க இதை நான் எடுத்துடல. டெக்கரேஷன் பண்ணி வச்சுக்க எப்படின்னு சொல்லி இதை நாங்கள் விலைக்கு போடைக்க இப்படி போட்டு எடுத்து வைப்போம். அதுக்காக தான் இதை இப்படி எடுத்துருக்குறோம். ஸோ அப்பா உணவகத்துக்கு எப்படி செய்வோம் இது வடியை வெட்டி பார்ப்போம்.
வடிக்கு ஒரு கரைக்கு முட்டை, இடையில உருளைக்கிழங்கு, கோழி, இறால், திரும்ப முட்டை இவ்வளவும் வைத்திருக்கிறது. இந்த மிதிவடிக்கு முக்கியம் முட்டை. இதை விரட்டி நீங்கள் பொரிச்ச இறைச்சி வைக்கலாம், மீன் வைக்கலாம், வேறு என்ன பொருள் கனவாக கூடி வைக்கலாம். உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு விரும்பியதை. சில பேருக்கு சில பொருள் ஒத்து வராது, அதனால் உங்களுக்கு ஒத்து வரக்கூடியதுகளை வைத்து இப்படி செய்யலாம். இது இப்படி பொரித்து போட்டு வெட்டினால் இப்படி இருக்கும்.
இப்போ இதை நாங்கள் வெட்டி டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். பாருங்க இப்படி இருக்குண்டு. இப்போ நாங்கள் இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறோம் எப்படின்னு சொல்லி. பாருங்க, இதை நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது உரைப்பில்லை தானே, நான் ஒரே சாப்பிடுவேன். நல்லா இருக்குது.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது நாங்கள் அப்பா உணவகத்துக்கும் இப்படி செய்வோம். உண்மையில டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள்.
மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.